அன்பிற்குள்ளே எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசுரன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் இன்று நாம் காணப்பது சூரிய அஷ்டோத்திரன் சமன் நாமாவளி. இது வந்து குறுகிய காலத்தில் முடிச்சிருவோம். குறுகிய 108. எல்லாம் வல்ல இறைவனுடன் நான் சொல்வதும் கேட்பதும் உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து எல்லாம் வல்ல சூரியபானை வேண்டிக் கொண்டு காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய காணொலி, இறைவனோட காணொலி உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவனை ஓம் சூர்யா நம என்று பிரார்த்தித்து கொண்டு உங்களை ஆரம்பிக்கிறேன். ஓம் அருணாய நமக. ஓம் சரண்யாம நமக. ஓம் கிருக்ணாச ஹிந்தவே நமக. ஓம் அசமான பாலாய நம. ஓம் அர்த்த ரசகாய நம. ஓம் ஆதித்யாய நம. ஓம் அகிலகம நம. ஓம் வேதினே நமக. ஓம் அத்யுதாய நம. ஓம் அகிலஜாய நம. ஓம் அனந்தாய நம. ஓம் இதாய நம. ஓம் விஸ்வரூபாய நம. ஓம் இஜ்யாய நம. ஓம் இந்திராய நம. ஓம் பானவே நம. ஓம் இந்திர மந்திரப்தாய நம. ஓம் வந்தனீயாய நம. ஓம் ஈசாய நம. ஓம் உப்ரசத்னாய நம. ஓம் ஸ்ரீசீலாய நம. ஓம் ஹுவர்ச்சே நம. ஓம் வகுப்பிரதாய நம. ஓம் வசவே நம. ஓம் வாசுதேவாய நம. ஓம் உஜ்வலாய நம. ஓம் உக்கிரரூபாய நம. ஓம் ஊர்த்வகாய நம. ஓம் விவஸ்தேதே நம. ஓம் உத்தியக்ரணஜாலாய நம. ஓம் ஹிருஷிகேசாய நம. ஓம் ஊர்ஜஸ்வலாய நம. ஓம் வீராய நம. ஓம் நிர்ஜராய நம. ஓம் ஐயாய நம. ஓம் ஊருத்வயவி நிர்முத்த நிஜ சாரத நம. ஓம் ரிஷிவந்யாய நம. ஓம் ருக்ஹந்தரே நம. ஓம் ரிஷசக்ஷராய நம. ஓம் ரிஜுஸ்பாவாய நம. ஓம் ரித்யஸ்துத்யாய நம. ஓம் ருகாரமாத்ருகாவர்ண ரூபாய நம. ஓம் உஜ்வ தேஜசே நம. ஓம் திசாதிநாதமித்ராய நம. ஓம் புஷ்கராசாய நம. ஓம் லூப்த தந்தாய நம. ஓம் சாந்தாய நம. ஓம் காந்தித்தாய நம.
ஓம் கணாய நம. ஓம் கனத்க ரச பூஷணாய நம. ஓம் கத்யோதாய நம. ஓம் லூனிதாக்கில தைத்யாய நம. ஓம் சத்யானந்தஸ்வரூபிணே நம. ஓம் அபர்க்கப்பிரதாய நம. ஓம் ஆர்த்த சரண்யாய நம. ஓம் ஏகாக்கினே நம. ஓம் பகவதே நம. ஓம் சிருஷ்டி சத்தித் யந்த காரணே நம. ஓம் குணாத்மனே நம. ஓம் கிருணித்பிரதே நம. ஓம் பிருகதே நம. ஓம் பிரஹ்மணே நம. ஓம் ஐஸ்வர்யதாய நம. ஓம் சர்வதாய நம. ஓம் ஹரித்தத்வதாய நம. ஓம் சௌரயே நம. ஓம் தசதிக் சம்ரகாசாய நம. ஓம் பக்தவத்சலாய நம. ஓம் ஐஸ்கர்யாய நம. ஓம் ஜெயினே நம. ஓம் ஜகதானந்த ஹேதவே நம. ஓ ஜன்மருத்ராய ஜராயாதிவர்ஜிதாய நம. ஓம் ஔன்னத்ய பதசராஜ் சாரதசாய நம. ஓம் அசுராராய நம. ஓம் கமனீகராய நம. ஓம் அப்ஜவல்லபாய நம. ஓம் அந்தர்பசியாய நம. ஓம் பிரகாசாய நம. ஓம் அசித்ததாய நம. ஓம் ஆத்மரூபிணே நம. ஓம் அச்சுதாய நம. ஓம் அம்ரேசேசாய நம. ஓம் பிரஸ்மை இஜ்யோதிஷே நம. ஓம் அகஸ்தராய நம. ஓம் ரவையே நம. ஓம் ஹரையே நம. ஓம் பரமாத்மனே நம. ஓம் தருணாய நம. ஓம் வரண்யேய நம. ஓம் இக்ரவணானன் பதையே நம. ஓம் பாஸ்கராய நம. ஓம் ஆதிமத் யாந்திரஹிதாய நம. ஓம் சௌக்கியப்பிரதாய நம. ஓம் சகல ஜெகதாம்பதையே நம. ஓம் சூர்யாய நம. ஓம் கவையே நம. ஓம் நாராயணாய நம. ஓம் பரசாய நம. ஓம் தேஜரூபாய நம. ஓம் ஸ்ரீம் கிரண்யகர்ப்பாய நம. ஓம் ஹ்ரீம் சம்பத்கராய நம. ஓம் ஐம் இஷ்டார்த்தாய நம. ஓம் அம் சுப்ரசப்னாய நம. ஓம் ஸ்ரீமதே நம. ஓம் இச்சரசே நம.
ஓம் சௌக்கியதாய் நே நம. ஓம் தீப்த மூர்த்தையே நம. ஓம் நிகிலாக கம் வேதத்யாய நம. ஓம் நித்யானந்தாய நமக. சூரிய அஷ்டோத்தரம் பூர்த்தி. சூரிய கிரகத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் சூரியனை வழிபட்டு இங்கே கொடுத்துள்ள நவக்கிரக இயந்திரத்தில் சூரியனை அர்ச்சனை செய்து அஷ்டோத்தர மந்திரத்தால் செய்து நைவேத்திய பூஜை செய்து வந்தால் கஷ்டமெல்லாம் நீங்கி சூரிய பகவான் அருளை பெறலாம். இதனால் நல்ல பலன்கள் உண்டாகும். சூரியனோட மூல மந்திரம் இப்போ வந்து 108 சதநாமாவளியை படித்தோம். அடுத்தது சூரியனோட மூல மந்திரம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூரியனோட மூல மந்திரம் ஓம் ஹ்ரௌம் ஸ்ரீம் ஆம் கிரகாதி ராஜாய ஆதித்யாய ஸ்வாஹா. சூரிய பகவானோட தியான மந்திரம் பிரத்யச தேவதம் விசதம் சகஸ்ர மரிசி விஸ்வோபித பூமி பிரதேசம் சப்தாஸ்வரம் சதவிருத ஹஸ்தமாத்தியம் தேவம் பஜேகம் மிகிரம் ஹிருதயம் ஜே. இது வந்து தியான மந்திரம். இந்த மந்திரம் கொஞ்சம் சொல்வது கடினம் தான். இதை வந்து சின்ன பிள்ளையிலே நிறைய பேர் மனப்பாடம் பண்ணி அவங்களாம் பழகி பழகி அது சுதந்திரம். நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா ஆரம்பத்தில் இதை வந்து நம்ம படிக்கும் பொழுது எல்லாம் வல்ல இறைவன் அருள் இருந்தால் தான் இதையும் படிக்க முடியும். 108 நாமாவளியும் படிக்க முடியும். அதை கேட்கிற பாக்கியம் உங்களுக்கு கிடைத்துள்ளது. அதாவது காணொலியை தள்ளிவிடாம கேளுங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக கேட்கறது கேட்காத உங்களோட விருப்பம். எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன், எனக்காகவும் சேர்த்துக்கிறேன், எல்லோரும் நல்லாவாக இருக்க பிரார்த்திக்கிறேன். மெயினாக இறைவன்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவே பிரார்த்திக்கிறேன். வித்தியாசமான செய்யணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.